அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய அன்றாட ஒரு பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து பசி எடுக்காமல் இருக்கிறது. அதே போல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்ம கிராமப்புறங்களில் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையை வச்சு ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரி, அதாவது உணவை சேர்த்துக்கிட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான முறையில் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து முறைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுதான் அது பிரண்டை. நம்ம கிராமப்புறங்களில் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய மலைப்பகுதியிலையும் சரி, வயல் ஓரங்கள்லையும் சரி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தொக்கு மாதிரி செஞ்சுருக்கோம். ஏன்னா பிரண்டையில் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தோம்னா வந்து அந்த உள்ளுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கரகரன்னு இருக்கும், ஒரு அரிக்கிற அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம முறையாக சுத்தி பண்ணிவிட்டு இந்த பிரண்டையை வந்து நம்ம தொக்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தொக்கு வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு சாதம் கொடுக்கும் பொழுது லேசாக எடுத்து போட்டு ஊறுகாய் மாதிரி போட்டு சாதத்தில் பிசைஞ்சு அவங்களுக்கு தெரியாமல் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து உரப்புத்தன்மை வந்து நாக்குக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். அப்போ வந்து இன்னும் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு அதே மாதிரி தான். ஆனால் இப்போ மாடிப்படி ஏறும் பொழுது இல்லை கொஞ்சம் தூரம் நடக்கும் பொழுதோ வந்து பார்த்திங்க அப்படின்னா மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இருக்குது, நடக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து நரம்பு அதிகமாக வலி எடுக்குது, நடக்கும்போது கடக்கு கடக்குன்னு சவுண்டு கேட்குது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை தொக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக வேலை செய்யும். இதை வந்து சாப்பிட்ற முறை வந்து நார்மலாக எப்படி நம்ம ஊறுகாய் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சாதத்துக்கு பசஞ்சு சாப்பிட்றோமோ, இல்லாட்டி தயிர் சாதத்துக்கு வந்து சைடிஷாக எடுத்து சாப்பிட்றோமோ அந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கை கால் வலி, மூட்டு வலி இல்லாமல் இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, அதாவது ஹியூமினிட்டி வந்து பூஸ்ட் பண்ணுது. அது இல்லாமல் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட்லாம். முக்கியமாக மூலவியாதிகள், நவ மூலங்கள், பௌத்திரம், இந்த ரத்த மூலம், வாசனை மூலம், இந்த மாதிரி இப்போ மூல சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். நரம்பு மண்டலங்களை நல்லா வலுப்படுத்தும். இந்த மாதிரி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பிரண்டையை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே வந்து நிறைய மெத்தடில் செய்யலாம். இது வந்து பிரண்டையிலேருந்து உப்பு எடுக்கலாம். ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து அந்த மருந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை ஒரு வீடியோ பதிவாக போடுறேன் நான். இந்த பிரண்டையிலேருந்து உப்பு எடுத்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ரொம்ப இரட்டிப்பான பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பிரண்டை தொக்கு வந்து செய்கிறது சாதாரண மெத்தடு தான். கிராமப்புறங்களில், மலைப்பகுதிகளில், சின்ன சின்ன கரடு பகுதிகளில் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண மூலிகை தான்.
பட்டு நம்ம சாதாரணமாக கிடைக்கிற ஒரு மூலிகை வந்து நம்ம யாரும் அது பெருசாக பொருட்படுத்துறது கிடையாது. ஸோ கிடைச்சது உங்கள் பகுதிகளில் கிடைச்சது அப்படின்னா எடுத்து தொக்காவோ இல்லை ஊறுகாவோ இல்லை பிரண்டை சட்னியாவோ துவையலாவோ ஏதோ ஒன்று கொடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதை வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு ஒவ்வொரு மூலிகையுமே இனம் காட்டி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது செய்கிறவங்க செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க என்னோடய நம்பர் வந்து இந்த யூடியூப் லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.